ஐயா, உலகத்துல மொத்த மொழிகள் மொத்த மொழிகளின் எண்ணிக்கை ஆறாயிரத்தி எண்ணூத்தி ஒன்பது. அதுல எழுநூறுக்கும் குறைவான மொழிகள்ல மட்டுமே பேசவும் எழுதவும் முடியும். இதுல சொந்த வரி வடிவம் கொண்ட எழுத்துக்கள் நூறு. இவற்றுக்கெல்லாம் மூல மொழிகளாய் திகழ்வது ஆறு. அவை தமிழ், சீனம், கிரேக்கம், லத்தீன், எபிரேயம், சமஸ்கிருதம். இதில் கிரேக்க மொழிக்கு பேச்சு வழக்கு கிடையாது, லத்தீன் மொழிக்கு பேச்சு வழக்கு கிடையாது, சமஸ்கிருத மொழிக்கு பேச்சு வழக்கு கிடையாது, அரேபிய மொழிக்கு பேச்சு வழக்கு கிடையாது. பழங்கால சீனர்கள் இன்றைக்கு வந்தால் இன்றைய சீனர்களின் உச்சரிப்பு அவர்களுக்கு புரியாது. பழங்கால சீனர்களின் உச்சரிப்பு இன்றைய சீனர்களுக்கு புரியாது. இதுவே மற்ற மொழியினரின் சிறப்பு. ஆனால் என் தமிழ் மொழி தொன்மை, முன்மை, என்மை, ஒன்மை, நுண்மை, திண்மை, இனிமை, இளமை, வளமை, தாய்மை, தூய்மை, எண்மை, ஒன்மை, இயன்மை, வியன்மைன்னு செம்மொழிக்கே உரிய பதினாறு பண்பையும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களையும் தொல்காப்பியரே இன்னைக்கு வந்தா நம்ம பேசுற தமிழ் அவருக்கு புரியும். உலகத்துல தோன்றிய முதல் மனிதனே என் தாய்மொழி தமிழ்ல தான் பிறந்தான். எங்க ஊரு காரைக்குடியில எங்க தமிழ் தாய்க்கு கோவில் கட்டி கும்பிடுறோன்னு சொன்னா தமிழ எனக்கு எவ்வளவு மொழி பற்று இருக்கும். வாட்ஸ்அப்னா புலனம், ஃபேஸ்புக்னா முகநூல், யூடியூப்னா வலையொலி, இன்ஸ்டாகிராம்னா படவரி, மெசேஞ்சர்னா பற்றியம், ஆன்லைன்னா இயங்கலை, ஆஃப்லைன்னா முடங்கலை, ட்விட்டர்னா கீச்சகம், டெலிகிராம்னா தொலைவரி, ஸ்கைப்னா ஊடலை, ஹாட்ஸ்பாட்னா காயலை, ஒய்ஃபைனா பகிரலை. இப்படி பயன்படுத்துற சமூக வலைதளத்துக்கு தாமொழியில பெயர் வைக்கணும்னு யாருக்கும் தோணல, என் தமிழனுக்கு மட்டும்தான் தோணுச்சுன்னு சொன்னா அங்க நிக்குதையா எங்க மொழி பற்று.
சினிமா திரைப்படமானது, tv தொலைக்காட்சியானது, ஆஃபீஸ் அலுவலகமானது, ஹால் அரங்கமானது, சீட் இருக்கையானது, மந்திரி அமைச்சரானார். இதெல்லாம் தமிழுக்கு எவ்வளவு பெரிய வளர்ச்சி.
ஐயா, ஒரு ஏழு எட்டு வயது உடைய பையன் நின்று கொண்டிருக்கிறார். தலையில் குடும்பி, கழுத்தில் உத்ராட்சம், உடம்பில் திருநீர், இடுப்பில் ஒரு சின்ன துணி கட்டி கொண்டு நிற்கிறார் அந்த இளம் பிள்ளை. சாய்வு நாற்காலியில் ஒருவர் அமர்ந்து கொண்டு கேட்கிறார், தம்பி நீ என்ன படிக்க போற? இங்கிலீஷ் படி. இங்கிலீஷ் படிச்சா இங்க நன்னா இருக்கலாம், ஏன்னா இது பிரிட்டிஷ் ஆட்சி காலம் இல்லையா? சமஸ்கிருதம் படி, சமஸ்கிருதம் படிச்சா அங்க நன்னா இருக்கலாம். நீ என்ன படிக்க போற அப்படின்னு அந்த இளம் பிள்ளையை பார்த்து கேட்கிறார். அதற்கு அந்த இளம் பிள்ளை சொல்கிறது, ஐயா நான் தமிழ் மொழி படிக்க போகிறேன். ஏன்? ஏன்னா இங்கிலீஷ் படிச்சா இங்க நன்னா இருக்கலாம், சமஸ்கிருதம் படிச்சா அங்க நன்னா இருக்கலாம், தமிழ் படிச்சா இங்கேயும் நன்னா இருக்கலாம் அங்கேயும் நன்னா இருக்கலாம்னு. இப்படி சொன்னது யாருன்னா நம்ம தமிழ் தாத்தான்னு சொல்ற டாக்டர் உ வே சாமிநாதர் ஐயர்.
தெய்வ தன்மையிலேயும் இருந்து கொண்டு பேச்சு வழக்கிலும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் தொடங்கிய காலம் முதல் இன்று வரை இளமையோடு திகழும் என் தமிழ் மொழி மட்டுமே. இந்த ஹிந்தி மொழி எதிர்ப்புக்காக ஒரு மொழி போரே நடந்துச்சு. அந்த மொழி போரை எதிர்த்து பல வீரர்கள் விஷம் குடித்தும் தீ குளித்தும் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க.
ரயில்வேல ஹிந்தியும் இங்கிலீஷும் தான் பேசணும்னு ஒரு அறிக்கை ஒன்றை மத்திய அரசு கொடுத்துச்சு. அந்த அறிக்கை வந்தவுடன் தமிழகத்தில் இருக்கும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் ரயில்வே அதிகாரிகளை சந்தித்து இந்த அறிக்கை திரும்ப பெறாவிட்டால் எல்லா எம்பிக்களும் ரயில்வே தண்டவாளத்தில் அமர்ந்து ரயில் மறியல் செய்வோம்னு சொன்ன உடனே அந்த அறிக்கையை திரும்ப பெற்றுக்கொண்டது மத்திய அரசு. தமிழுக்கு ஒரு ஆபத்து வந்தால் தமிழர்கள் எல்லோரும் ஒன்றிணைவோம்ங்கிறதுக்கு இதுக்கு மேலே வேற எடுத்துக்காட்டே சொல்ல வேண்டியதில்லை.
மெர்சல் படத்துல மூணு விஜய் இருந்தாங்க. ஒரு விஜய் மெசிசியன், இன்னொரு விஜய் டாக்டர். ஆனா இந்த ரெண்டு விஜயையும் தாண்டிய கைத்தட்டும் உற்சாகமும் யாருக்கு கிடைச்சிச்சுன்னா பஞ்சாப் நடுவுல போய் நின்னு ஆள போறான் தமிழன் உலகம் எல்லாமேன்னு சொன்னா பாருங்கய்யா, அந்த திமிருக்கு தான் கிடைச்சிச்சு.
விஜய் அதில் வேட்டி கட்டின பிறகு கடையில் வேட்டி வியாபாரம் பயங்கரமாக வித்துருச்சு. காரணம், அவர் மாதிரியே நம்மளும் வேட்டி கட்டணும்டான்ட்டு. இது மாதிரி நிறைய நடிகர்கள் நல்ல வேட்டியை தொடர்ந்து கட்டினாங்கன்னா, எஜமானில் ரஜினி கட்டின பிறகு ஒரு ரெண்டாயிரம் பேர் வேட்டி கட்டிக்கிட்டு சினிமாவுக்கே வந்தாங்க. ஏதோ சுதந்திர போராட்டம் நடக்க போகுதாக்குன்னு பார்த்தா எஜமான் படம் பார்க்க வர்றாங்க, எல்லாம் வேட்டி கட்டிட்டு. அப்படியாவது நம்ம தமிழனுடைய ஆடை வேட்டியை கட்ட வைக்கிறாங்களே இந்த நடிகர்கள், அது வரைக்கும் சந்தோஷம்.
மேடையில கைத்தட்டு வாங்கணும்னு நினைச்சா ஒன்னு தலைய பத்தி பேசணும், இல்ல நம்ம தளபதியை பத்தி பேசணும். இதை தாண்டிய கைத்தட்டும் உற்சாகமும் கிடைக்கணும் அப்படின்னா தமிழன்னு எந்திரிச்சு சொல்லுங்க, உங்களுக்கு உற்சாகத்தோடைய கூடிய கைத்தட்டு கண்டிப்பா கிடைக்கும். உலகத்துல எத்தனையோ மொழிகள் இறந்து இறந்துருச்சு, ஆனா என் தமிழ் மொழி மட்டும் காலத்தோட வெய் மழையில நனையாம, வெயில்ல கருகாம, காற்றுல கரையாம உலகத்தோட செவிகள்ல உட்கார்ந்து தமிழன்னு உறக்க ஒழிச்சுக்கிட்டே இருக்குதையா. இங்கிலீஷ் பேசினாலும் தமிழன்டா, இல்ல இல்ல இங்கிலீஷ்கே ஆங்கிலம்னு பேர் வச்ச தமிழன்டா. என் தமிழ் வாழ்ந்து கொண்டே இருக்கும், வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.